ரெண்டாம் பாடு அடிச்சு கிளப்பிட்டு இருக்கான்ப்பா. கடவுளுக்கு கொஞ்சம் நிறைய கொடுத்துருக்காரு. ஆனா ஒழுவு சாலை டீ போயிரும் நினைச்ச மாதிரி ஒழு சாலை. சரக்கு சரக்கு அடி அடி அடி. கவனம் கவனம் ஐயா கவனம். அம்சா கவனம் அம்சா. உரியா உரியா உரியா. வெட்டு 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 கிளப்புங்க நீங்க. உருவமா புள்ள கூற முடியும் கிளம்பு. உருவு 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 கிளப்பு கிளப்பு. கீழே விட்டு டீப்பு கிடக்கு நீங்க. வைக்காத எடுத்துறாரு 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 வைக்காத. விட்டு எடு அடி அடி. டீப்பு மேல கிடக்கா. நன்றி நன்றி தெய்வமே நன்றி. இங்க பாருங்க, வேலை பார்த்துட்டே வீடியோ எடுத்துருக்கேன் உங்களுக்கு. வருவா சினி தடி வச்சுக்க, நான் அழகாக எடுத்துக்கிறேன். பொடி ஒழுவு சார். டீப்பு கீப்பு கிடக்கும். அச்சா அச்சா அச்சா. இந்தா அப்படியே வச்சு அனுப்பி அலா எடு எழுது எடு அலா எடு கவுண்ட் பண்ணு.
விஷயத்தை எடுத்துருமா?
அலா எடு ரெண்டு சரக்கு எடுத்துக்க.
இதுக்கு தெளிவாக எடுத்துக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்கோங்க.
ஆ எடு அப்படியே அந்த பேஜ் எடு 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 யாவும் உங்களுக்கு
மீன் மேல ஓடாதீங்க, மீன் மேல ஓடாதீங்க. லாலி ஆகுது பாருங்க.
எடுப்புற மாதிரி ஏற தூங்குற யாரும் தீப்பு ஏறி வாங்கி
தீப்பு சோளத்தில் உள்ளதுப்பா.
ஆம், செத்து போய் கிடக்கல மச்சான். செத்து தொழிலாம் உறிஞ்சிருச்சு. என்ன கொஞ்ச நேரம் நீங்கள் எடுத்தீங்களா? இப்போ வருவாங்க.
இல்ல உயிரா தானே
எடு சும்மா துண்ணா கவுண்ட் பண்ணு.
தூரம் வாங்கி புரிஞ்சா வருவேன்.
ஓகே வாங்க திருப்பு திருப்பு திருப்பு. என்ன வந்து போட்டு போனதாச்சா?
விஷயமே வேற.
சரக்கு சரி சரக்கு. மாமா பாரு மாமா பாரு வீடு இருக்கு. சூப்பரா வச்சு அடி. வேற லெவல் சம்பவம், வேற லெவல் சம்பவம் ஆகி போச்சு. பாருங்க, இதான் செருப்பு. இதான் எங்களுக்கு அதிகமாக வரணும். பார்வைக்கு ஓடிக்கிருக்க வெறித்தனமா.
வலிக்கு விழுந்துடாதீங்க, போட்டு வலிக்காதீங்க, கவனம். கிளம்பிக்கிறேன். ஒரு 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 அவசரம். கடவுள் நினைச்சா காப்பாத்தலாம். கடவுள் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்காப்ல எங்களுக்கு. ஓகே. ஏறுது எல்லாமே கொழுவு ஒழுவு சலகை பொடி மீன். இந்த மாமா வச்சிருக்காள் இந்த மாதிரி டீப்பு மட்டும் ஃபுல்லாக ஏறி வச்சுக்கல, வேற அளவு சம்பவமாக இருக்கு. இல்லை இல்லாமல் ஒரு ஒரு டன் ஏறிச்சுன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கிட்ட ஓடு. ஆனால் இந்த சம்பவம் வந்து கம்மியாகி போச்சு, டீப்பு கம்மியாயிட்டு கொழுவு செலவு கூடுதலாக கிடக்கு. பரவாயில்ல, கடவுள் நமக்கு நிறையா கொடுத்துருக்காரு. என்னத்தையும் எப்படி இந்த இந்த பாட்டு சரக்கு எப்படி ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா கிட்ட ஓடு. நன்றி ஏசப்பாக்கு நன்றி, கடவுளுக்கு நன்றி. பாடு வச்சு போயிட்டு இருக்கேன் பாருங்க, அடுத்த பாடு வச்சு போயிட்டு இருக்கோம். அள்ளி போறதா அப்படி அழகா எடுக்கணும். அது அறுபது அள்ளி போடு, தள்ள தள்ள எல்லாம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா சரக்கா. இந்த மாமா அப்படியே மறுபடியும் அள்ளி போடுங்க, அப்படியே அழகா அடிக்க என்னென்ன கவர் பண்ணுமோ முப்பத்தி அடிக்க. வெள்ளிக்காசு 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 வெள்ளிக்காசு. அது பெருசு மைனஸ் இருக்கு, அதான் சூப்பர் குறைக்குது. கீழே இறங்கினா அது உடம்பு. ஆனா பணம் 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 அது வெள்ளிக்காசு.
ஆ
ஞாபகத்தெல்லாம் சேர்க்க மாட்டேன், கீழே ஓட்டம்
போதுமா?
அப்படியே கவர் வச்சு போட்டோம்.